வணக்கம் மக்களே! இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்குற மூடை ஃபுல்லாவே கொடிக்காய் மட்டும்தாங்க இருக்கு. இந்த வீடியோக்கு இடையில ஒரு கீபேட் இருக்கு. அதை கரெக்டாக கமெண்ட் பண்றவங்களுக்கு ஒரு கிலோ கொடிக்காய்க்கா ஃப்ரீங்க. பாப்பா எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்கன்னு. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படிங்கிறனால காலையில வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டேங்க. உள்ளூர்லேருந்து கிராமம் அப்படின்னால நம்ம ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டோம். ரோடு ஃபுல்லாக எம்டியாக இருந்துச்சு. சரி உள்ளூரில் அப்படி இருக்குது. பைபாஸ்ல பார்த்தீங்கன்னா அங்கேயும் அங்கங்கே ஏதோ ஒரு சில டூ வீலர் ஃபோர் வீலர் தான் போயிட்டு இருந்துச்சு. அந்தளவு ஒன்றும் ஆள் நடமாட்டமோ வாய்க்கும் இல்லைங்க. அப்புறம் மறுபடியும் மலைக்குள்ள போவோம். மலைக்குள்ள போகும்போது ஃபாரஸ்ட்டுக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில தூறல் விழுந்துச்சுங்க. அதெல்லாம் பொறுப்படுத்த நம்ம போயாகணும். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட நம்ம வீட்டிலேருந்து நம்ம சிறுமலைக்கு போகிறதுக்கு ஒரு forty to forty five kilometres வருங்க. அது நம்ம போய் ஆகணும். அதனால கிளம்பிட்டேங்க. அங்கே போய் போகணும்னே லேசாக வெளிச்சம் வந்துருச்சுங்க. மரத்தில் ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மரம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருந்துச்சு. கொஞ்சம் பெரிய மரம் அப்படின்றனால ஓரளவு தண்ணி தேங்கலை, வழுக்கிருச்சு. கிட்டத்தட்ட தண்ணியெல்லாம் கீழே விழுந்துருச்சு. நானும் துரட்டி எடுத்து ஒவ்வொரு மரமாக பிடுங்க ஆரம்பிச்சிட்டேங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மழை பெஞ்சுங்க. அதனால் பெரிய மரத்தில் எந்த மரத்தில் ஏற முடியாது அப்படின்னாக்கால சின்ன மரத்தில் ஏறி பக்கத்தில் இருக்க முருங்கை மரத்தில் ஏறி பறிச்சுங்க. நானும் கொஞ்சமாக இருந்துருச்சு. அங்கே போய் பார்த்தா நல்லா பாருங்க, கொத்து கொத்தா நிறையா பழம் காய்ச்சிருச்சுங்க. பாருங்க எவ்வளோ காய் காய்ச்சிருன்னு, கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ இருக்குங்க. நிறைய காய் காய்ச்சிருந்துச்சுங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஆறு வருஷம் தாங்க இருக்குது இதோட ஆண்டு காலம். ஆனால் அதுலேயே இவ்வளோ காய் கிடந்துச்சுங்க. பாருங்க நல்லா பழமும் நல்லா செப்ப செவப்பாருங்க, பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்குங்க பழம். சரிங்க, அடுத்த மரத்தில் போய் பிடிங்கிட்டு அடுத்த வீடியோ போகிறேங்க. பார்ப்போம் எவ்வளோ காய் சேருதுன்ட்டு. முசுறு வேறு கிடைக்குதுங்க பத்தாதுன்ட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் அப்படியே வீட்டில் கொட்டி வச்சுட்டு அடுத்த மரத்தில் ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. அடுத்த மரம் பார்த்தீங்கன்னா யாருமே ஏற பயப்படணுங்க. ஏன்னா வாதே இடையில கிளையே இருக்காதுங்க. ஒரே டேப்பராக போகுங்க. கைப்பிடிச்சு ஏற முடியாது. முள் வேறு இருக்கும். ராட்டி தான் விடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் பயம். அதனால ஏறிட்டேங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் ராட்டணுங்க. நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் தான் காய்க்கும். இதுக்கு ஏதோ ஹைப்ரிட்டாக இருந்தால் நாட்டு சிட்டி, அதாவது கிரா ஊர்வழியில் இருந்தால் அந்தளவு ரெண்டு சீசன் காய்க்குங்க. மலை பிரதேசனால வருஷத்துக்கு ஒரு டைம் தான் காய்க்கும். ஏன்னா மேக்ஸிமம் கூலிங்காக தான் இருக்கும். அதனால நானும் அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு தொட்டி தான் கொண்டு போனேன். மூணாவது பெரிய தொட்டி தேவைப்படும், அது எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைடா நான் ஏறி பிடுங்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஏறு தாரே அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்படியே சைஸாக ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. நான் நினச்ச மாதிரியே முள் அதிகமாக தாங்க இருக்குது. கை வைக்கிற இடம்லாம் கையில் கிழிச்சிட்டு தான் இருந்துச்சுங்க. நிறைய முள் இருந்துச்சுங்க. ஆனால் காய் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா இருந்துச்சுங்க. நினச்சே பார்க்கல இவ்வளோ காய் காய்ச்சிருந்து. ஆனால் பிடுங்குறதுக்கு ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்குங்க. அந்தளவு இருக்குங்க. பிடுங்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா காய் இல்லாத மரத்தில் ஏறி பிடுங்குறதுக்கு ஒரு மாதிரி தேடி தேடி பிடுங்குற மாதிரி இருக்கும். இதே காய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிடுங்கவும் இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. அது மாதிரி சாப்பாடு டேஸ்ட்டாக தானே சாப்பிட ஆசையாக இருக்கும். அந்த மாதிரிங்க. நானே எப்படியாச்சும் வீடியோ எடுத்து உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்க்கும்போது வெயில் அடிக்குங்க, மரத்து உச்சியில் இருக்குமோ இருந்தாலும் தெரியாது. ஒரு வாத்தை வளைச்சு காமிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நானும் வளைச்சேன். வளைக்கும் போது பார்த்தீங்கன்னா சட சட சவுண்டு கேட்டுச்சு. ஏன்னா வாது உடஞ்சி போச்சுன்னா, வாது உடஞ்சா ரொம்பவே லாஸுங்க. ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஒரு வாதை வளர்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மரம் வளர்க்குறதுக்கு. அதனால உடைக்கக்கூடாதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தா காய்ச்சிருக்குன்னு. இது கொடிக்க மற்ற மரம் கூட அந்த அளவுக்கு, மற்ற மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாமரமோ ஒரு புளிய மரமோ எடுத்துக்கிட்டா ஒரு டைம் காய்க்கும். காய்ச்ச உடனே அது அப்படியே மொத்தமாக ஓஞ்சிருங்க. ஆனால் அந்த கொடிக்க மரம் எப்படிங்க கிட்டத்தட்ட மூணு மாதம் நாலு மாதத்துக்கு பூ பூத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் காய் காய்ச்சி பழுத்துட்டே இருக்குங்க. பறிக்க பறிக்க வந்துட்டே இருக்குங்க. அதனால தான் கொடிக்க மரம் ரொம்ப பிடிக்குங்க. இடத்துல பாருங்களேன் காய் எவ்வளோ தெரியுதுன்னு. இந்த இடத்துல இப்போ கிளையை மட்டும் பிடுங்கினா ஒரு பத்து பாஞ்சு கிலோ இருக்குங்க. பிடுங்கி பறிச்சுட்டும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா இருந்துச்சு. நினச்சி பார்க்கவே இல்லை எவ்வளோ காய்க்குண்டு. ஆனால் இது வந்து இனிப்பு மரம் கிடையாதுங்க. எப்படி சொல்கிறதுனா இனிப்பு தோப்பு கொஞ்சம் புளிக்கிற மாதிரி நிறைய டைப் இருக்குங்க. இது கொஞ்சம் தோப்பு மரம், அதனால் மரத்தில் இருக்கும்போது திங்க மாட்டோம். இருந்தாலும் சாப்பிட்டு பார்க்கலாம்னு ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏதோ ஒரு லேசாக தோப்புச்சு நான் சொன்ன மாதிரி. இருந்தாலும் தூக்கி போட்டேங்க. எப்படி இது நல்லாவே இருந்தாலும் பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ தோட்டத்திலே விளையினால அந்தளவு சாப்பிடவும் பிடிக்காதுங்க. அதனால் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேங்க. இந்த மரம் நம்ம ஏறி பிடிங்கிட்டு இறங்கிட்டோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி மரத்தை உச்சிலேருந்து பிடுங்கி விட்டான். நம்ம பிடுங்கிட்டு மரத்தை பிறக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவன் பிடுங்கிட்டு மரத்தை பிறக்கும்போது நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் போய் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா சாப்பாடு டைம் இல்லையா, மொத்தமாக தான் போய் சாப்பிடணும். பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா மூணு வகையாக பிரித்து தாங்க பிறக்கணும். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னா பழமும் கிட்டத்தட்ட உடஞ்ச பழமும் இருக்கும், நல்ல பழமும் இருக்கும், காய் தரமான காயாக இருக்கும், பிஞ்சும் இருக்குங்க. அதனால தனித்தனியாக பிரித்து பிரித்து தாங்க நம்ம பிறக்கணும். ஏன்னா அப்படி தான் அப்படியே மார்க்கெட் கொண்டு போக முடியாது இல்லையா? அதனால அப்படியே பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருந்தீங்க. ஏன்னா அங்கிட்டு அந்த மரம் வந்து இனிப்பு மரங்க. அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து பழத்தை பூரா சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிறக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த ஃபஸ்ட் நான் ஏறின மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோ இருந்திருக்குங்க. ஒரு ஒன்றரை சாக்கு இருந்துச்சுங்க. அவ ஏறின மரத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது இருக்குங்க. நான் ஏறின மரத்தில் ரெண்டு பேர் ஏறினோம். அவ ஏறின மரத்தில் மூணு பேர் ஏறினாங்க. ஏன்னா காய் நிறையா இருந்துச்சு. ஆனால் அவங்க தான் ஃபஸ்ட்டு ஏறினாங்க. அதனால நான் ஃபஸ்ட்டு இறங்கிட்டேங்க. அப்படியே எல்லாத்தையும் பிறக்கி முடிச்சுட்டு மூட்டை கட்டிட்டு அடுத்து என்ன சாப்பிட கிளம்ப வேண்டியதேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மரத்தில் பிடுங்கிட்டு இறங்கிட்டோம். பிடுங்கிட்டு இறங்குனது பிரச்சனை இல்லை, கடைசியில் அதை நம்மளே சமக்க விட்டாங்க. அது ரெண்டு மூட்டை சமக்க விட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட போயிட்டுருக்கேன். போய் சாப்பிட்டு வந்தாங்க. அடுத்த மரத்தில் கொடுங்கண்ணா. சரிங்க, நானும் போய் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிடலாம், நீங்கள் போய் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை எல்லா மூட்டையும் கொண்டு போய் கொட்டி பிரிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு டைம் பிரிச்சுருவோங்க. பிஞ்சு தனியாக, பழம் தனியாக, காய் தனியாக, அந்த தரத்தை பொறுத்து தான் அங்கே மார்க்கெட்டில் ஏலம் விடுங்க. அதனால் பிரித்து முடிச்சுட்டு நம்ம கிட்டத்தட்ட இது வந்து பழைய வீடுங்க. புது வீடு வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அங்கே பைக் வரும், இங்கே வராதுங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க தூக்கி சுமந்து தான் கொண்டு போனோம். நல்லா மூணு மூடையை மொத்தமாக கட்டி ஒரு பெரிய சாக்கில் போட்டு தூக்கி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மூடை பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது கிலோ இருக்குங்க. பார்க்க கெத்து காட்டி நடந்து போகிறேன். ஆனால் கொஞ்சம் தூரத்துலேயே போய் இறக்கி வச்சிருங்க. அவ்வளோ தூரம் கொண்டு போக முடியாதுங்க. ரொம்ப ஓவர் வெயிட்டுங்க. இவ்வளோ கஷ்டப்படணுங்க. கஷ்டப்பட்டு அவங்க வீட்டில் வண்டியில் வச்சு கட்டியாச்சு. மூணு வண்டியில் கொண்டு போகணுங்க. எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு கொண்டு போயிட்டாரு. ரெண்டாவது ஒரு மாமா, அப்புறம் மூணாவது ஒரு மாமா கொண்டு போனாங்க. அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா மூணு வண்டி அப்படி ரெண்டு வண்டியாக மாற்றி தார் ரோடு போய்ட்டு ஈஸியாக கொண்டு போயிடலாம் இல்லையா? அப்படியே கொண்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. இது இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போகிறதுனால விலையும் ஓரளவுக்கு நல்லாவே விற்குங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு போகிற விவசாயிகளுக்கு கிலோ நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா தாங்க போகுது.
நூற்றம்பதுலேருந்து இரநூறு போது உனக்கு கம்மியாக தெரியுதா அப்படின்னு நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வர்றேங்க. நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா போதுன்னு வச்சுங்களேன். எங்களுக்கு விலையை பற்றி அந்த அளவு ஒன்றும் ஓரளவு நல்ல விலை இல்லைங்க. ஆனால் இதை வாங்கி விற்கிற இடைநிலை தரகர்கள், அதாவது வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா விற்கிறாங்க. இது உங்கள் ஊரில் எவ்வளோ விலைன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வீடியோ யாரும் பார்க்க மாட்டீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூபோட கமெண்ட்ல, வீடியோ கமெண்ட்ல நேட்டிவ் ஃபார்மர் மெசேஜ் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம இன்ஸ்டா ஐடி பயோவில் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணி நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஊர் அட்ரஸ் சொல்லுங்கள், நான் அந்த ஊருக்கே கொரியர் பண்ணி வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ கொடிக்கா ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.